யோகா, யோகி மற்றும் தியானம் என்றால் என்னவென்று தயவு செய்து விளக்கவும். தியானத்தை பற்றி முதலில் நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நீங்கள் அது குறித்து எதுவும் செய்ய வேண்டியதில்லை என்பதுதான். இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் தியானம் என்றால் அது குறித்து ஏதாவது செய்தல் என்றே தவறாகக் கருதிக் கொண்டு இருக்கிறார்கள். அது ஒரு செயல் அல்ல, அது ஏதோ உங்களிடம் நிகழ்வது. நீங்கள் சென்று அடையக்கூடிய ஏதோ ஒன்று அல்ல அது. மாறாக அது உங்களிடம் தானே வந்து உங்களுக்குள்ளே மிக ஆழமாகச் செல்லுவது. அது ஒரு வழியில் உங்களை அழைக்கிறது, மறுவழியில் அது உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறது. அது உங்களுடைய செயல்களில் பொது பாகமாக அங்கம் வகிக்காமல் அது ஏதோ முக்கியமான ஒன்றாகவும் எல்லையற்றும் மிக பரந்து இருக்கிறது. பிறகு அதற்காக நாம் என்னதான் செய்வது? நீங்கள் அது நிகழ்வதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை மட்டும்தான் ஏற்படுத்த முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் வரும் அபாயத்தை தைரியமாக எதிர்நோக்கிக் கொண்டு அந்த பேரியக்க பிரபஞ்ச உயிர்த்தன்மைக்கு எல்லா கதவுகளையும் திறந்தே வைத்திருத்தல்தான். சாதாரணமாக நாம் ஒரு சிறையைப் போல இருக்கிறோம். எந்தவித திறப்புமின்றி நமக்குள்ளேயே மூடிக்கொண்டு இருக்கிறோம். அது ஒரு வகையில் நாம் இறந்ததற்கு சமம்தான். வாழ்க்கை நம்மிடம் நெருங்காத வகையில் நாம் அதற்கு ஒரு மறுப்பாகவே இருக்கிறோம் என்று கூறிக்கொள்ளலாம். நாம் வாழ்க்கைக்கு பல தடங்கல்களையும் தடுப்புகளையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். அது நம்முடைய ஆளுகைக்கு உட்படாமல் மற்றும் அபாயகரமாகவும் ஒழுங்குபடுத்த முடியாத தன்மையிலும் இருக்கிறது. நாம் நிச்சயமாகவும் பாதுகாப்பாகவும் மற்றும் செளகரியத்தோடும் இருப்பதற்காக நாமே நம்மிடம் உயிர்த்தன்மையை மூடப்பட்ட ஏற்படுத்தி மிகவும் காண்டுள்ளோம். இந்த மூடிய உயிர்த்தன்மை வசதியானது, ஆனால் அதே சமயம் அது இறப்பிற்கு சமம்தான். நாம் எவ்வளவுக்கெவ்வளவு மூடப்பட்டு இருக்கிறோமோ அவ்வளவுக்கவ்வளவு வாழ்வில் மந்தத்தன்மையுடையவர்களாக இருக்கிறோம். ஒரு தியானம் என்பது எல்லா பரிமாணங்களின் திறப்பாகவும் மற்றும் எல்லாவற்றிற்கும் திறந்த வாயிலாகவே இருக்கிறது. ஆனால் இப்படி எல்லாவற்றிலேயும் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் இருப்பது பாதுகாப்பில்லாத அபாயத்தையே தோற்றுவிக்கும். அப்பொழுது எது வேண்டுமானாலும் நேர சந்தர்ப்பம் இருப்பதால் அது ஒரு காலம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க முடியாது. ஆனால் பாதுகாப்பையும் சௌகரியத்தையும் நிச்சயத்தன்மையையும் எதிர்பார்க்கும் மனம் தியானமாக மாற முடியாது. வாழ்க்கை அளிக்கும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் மற்றும் இயல்பாக நிகழும் ஒவ்வொன்றையும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடியதுமான ஏன் இறப்பில் கூட அந்த மனம்தான் தியானம் நிகழக்கூடிய தகுந்த சூழ்நிலையை ஏற்படுத்த முடியும்.
ஆகவே ஏதாவது குறிப்பிட்டதில் மாத்திரம் ஈடுபடாமல் வருவது அனைத்தையும் இயல்பாக ஏற்றுக்கொள்ளும் மனம்தான் தியானத்தையும் இயல்பாக ஏற்றுக்கொள்ளும். இதற்கு ஏற்றாற்போல உங்கள் மனத்தை எதையும் ஏற்கும் தன்மையில் நீங்கள் பக்குவப்படுத்த வேண்டும். இது ஒன்றுதான் நீங்கள் செய்யக்கூடியவை. தியானம் ஒரு குறிப்பிட்ட பரிமாணம் கொண்டது அல்ல, அது எவ்வித பரிமாணமும் இல்லாத ஒரு எல்லையற்ற பரந்த உயிர்த்தன்மை. அது எதையும் எதிர்பார்க்காது, எதற்கும் இல்லாது, எந்தவித நிபந்தனையும் ஆசைப்படாது. ஒவ்வொன்றின் பரிமாணமும் தன் இயல்பாக செயல்பட அது வாசலற்ற திறப்பாக இருக்கிறது. அதில் எதிர்பார்ப்பு என்று ஏதும் இருந்தால் அந்த திறப்பு ஓப்பனிங் முழுமையானதாக இருக்க முடியாது. அதில் நிபந்தனையோ விருப்பமோ அல்லது வேறு ஏதாவது இருந்தால் அந்த திறப்பு முழுமையில் இல்லை. அடுத்து உங்களுடைய எந்த பகுதியும் மூடிய நிலையில் இல்லை. நீங்கள் முழுமையாக திறந்த தன்மையில் இல்லாவிட்டால் எந்த ஜீவத்தன்மையையும் தீவிரத்தன்மையும் மற்றும் எல்லையில்லாத நிகழ்வுகளையும் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உங்களுடைய விருந்தாளியாகவோ நீங்கள் அதனுடைய உபசரிப்பாளனாகவோ இருக்க முடியாது. ஒரு வரவேற்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தி அதில் ஏதோ புதுமையானது நிகழ வாய்ப்பை ஏற்படுத்துவதுதான் தியானம் என்பது. ஆகவே நீங்கள் இப்பொழுது செய்ய வேண்டுவது எல்லாம் அதற்காக மிக ஓய்வாக இருத்தல்தான். அப்படி ஓய்வாக இருக்கும் மனம் அந்த அறியாததற்காகத்தான் ஓய்வாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த புதுமையான நிகழ்வைப் பற்றி அதற்கு முன்பு அது அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன் நீங்கள் அதை பற்றி நினைத்துக்கூட பார்க்க இயலாது. நீங்கள் அதை பற்றி ஏதோ கேட்டிருக்கலாம். ஆனால் அது உங்களுடைய அனுபவ அறிதல் கிடையாது. அது உங்களைப் பொறுத்தவரையில் அறியாததுதான். எந்த மனம் அதற்காக காத்துக்கொண்டு இருக்கிறதோ அதுவே தியான மனம். அந்த அறியாததற்காக நீங்கள் காத்துக்கொண்டு இருக்கும் பொழுது உங்களுடைய விஷய ஞானமே அதை அடைவதற்கு பெரும் தடங்கலாக இருக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய விஷய ஞானத்தில் பிரக்ஞையற்று இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களையே உறுதியாக சிறைப்படுத்திக் கொள்ளுகிறீர்கள். அப்பொழுது நீங்கள் அறிதல் மனநிலையில் இல்லை. நீங்கள் சுத்தமான முழுமையான அறியாத தன்மையில் இருந்தாலொழிய அந்த அறியாதது உங்களை நோக்கி வராது. எப்பொழுது உங்களுடைய அறியாமை தன்னையே முழுமையாக உணர்ந்து கொள்ளுகிறதோ, எப்பொழுது நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று பிரக்ஞையாக தெரிந்து கொள்ளுகிறீர்களோ, அப்பொழுதுதான் நீங்கள் அதற்காக காத்திருக்க ஆரம்பிக்கிறீர்கள். அறியாமை இரண்டு வகைப்படும். முதல் வகையில் மக்கள் தங்களுடைய அறியாமையைப் பற்றி எதுவும் அறியாதவர்களாக இருப்பார்கள்.
ஆனால் இவர்கள் இயல்பாகவே தனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைப்பவர்கள். இவர்கள் உண்மையிலே தெரியாதவர்கள் மற்றும் அறியாதவர்கள். அடுத்த வகையில் மக்கள் தனக்கு தெரியாது என்பதை தெரிந்து வைத்திருப்பவர்கள். இது அறிந்த தெரியாதது. நீங்கள் எப்பொழுது உங்களுக்கு தெரியாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுகிறீர்களோ அப்பொழுது தெரிந்து கொள்ளுதல் ஆரம்பமாகி விடுகிறது. தனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்கும் ஒரு பண்டிதன் ஒரு காலம் மதத்தன்மையுடையவனாக மாட்டான். அவன் மதத்தன்மையற்றே இருப்பான். ஏனெனில் விஷய ஞானத்தால் ஏற்படும் அகங்காரம் மிகவும் ஆழமானது. நீங்கள் எப்பொழுது உங்களுடைய அறியாமையை அறிந்து கொள்ளுகிறீர்களோ அங்கே அகங்காரம் இருக்காது. அங்கு அகங்காரத்துக்கு எந்த இடமும் கிடையாது. உங்களுடைய அகங்காரத்தை புரிந்து கொள்ளுதல்தான் உங்களுடைய அகங்காரத்தை ஒழிக்கக்கூடிய மிகப்பெரிய அடிமாறாக அந்த அகங்காரத்தை மேலும் மேலும் வலுவடையச் செய்வது உங்களுடைய விஷய ஞான சுமைகள்தான். தியானத்தைப் பற்றி இரண்டாவதாக நான் சொல்ல விரும்புவது, மனம் தன் அறியாமை பற்றி முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். உலக விஷய ஞான சுமைகள் அனைத்தும் உண்மையான ஞானம் இல்லை என்று எப்பொழுது அறியப்படுகிறதோ அப்பொழுதுதான் நீங்கள் உங்களுடைய அறியாமையைப் பற்றி பிரக்ஞையாக அறிந்தவராகிறீர்கள். அந்த விஷய ஞானம் என்பது அறிதல் கிடையாது. அது வெறும் போல ஒரு வகையில் தகவல்தான். அது அறிதல் தோன்றினாலும் அது உண்மையில் அறிதல் இல்லை. தன்னுடைய அறிதலைப் பற்றி உண்மையிலேயே அறிந்தவன் தன்னுடைய அறிதலில் உறுதியாக இருக்க மாட்டான். அவன் தயங்குவான். ஆனால் தனக்கு தெரியும் என்று நம்பிக்கொண்டு இருப்பவன் எப்பொழுதும் உறுதியாகவும் நிச்சயமாகவும் இருப்பான். இந்த வித்தியாசத்தை ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அறிந்து கொள்ளாதது உண்மையான ஞானமாகாது என்ற உண்மையை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஞானத்தை நீங்கள் பிறரிடமிருந்து கடன் வாங்க முடியாது. மத சாத்திரத்தோடு கூடிய மனத்திற்கும் மதத்தன்மை வாய்ந்த மனதுக்கும் இதுதான் வித்தியாசம். இந்த உலகத்தில் மிகவும் மதத்தன்மையற்றது எதுவென்றால் மத ஏடுகள்தான், மத தத்துவங்கள்தான். மத சாத்திர விற்பனர்கள்தான் மிகவும் மதத்தன்மையற்றவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்கள் கூறும் மத சம்பந்தமான விஷயஞானங்கள் அனைத்தும் கடன் வாங்கப்பட்டவையே. அனுபவபூர்வமான ஆத்மீக ஞானம் தன்னை ஒரு காலம் வெளிக்காட்டிக் கொள்ளாது. ஏனென்றால் அதனுடைய இயற்கையான அமைப்பு என்னவென்றால், ஒருவன் எப்பொழுது அதை உண்மையாக அறிந்து கொள்ளுகிறானோ அப்பொழுதே அவனுடைய நான் மறைந்து விடுகிறது. அதை அறிந்து கொள்ளும் கணத்திலேயே அந்த நான் என்ற அகங்காரம் மறைந்து விடுகிறது. அகங்காரமற்ற தன்மையில்தான் அந்த அறிதல் நிகழ்கிறது.
ஆகவே அகங்காரம் நான் அதை அடைந்தேன் என்று சொந்தம் கொண்டாட முடியாது. அகங்காரம் தகவல்களை மாத்திரம்தான் சேகரிக்கும். அது பலவற்றைப் பற்றிய உண்மைகளை சேகரிக்கும், பல மத சாத்திரங்களை எடுத்துக் கூறும். அதனால் என்ன பயன்?